நாய்வால நீட்ட முடியாது, இந்த சங்கிகளை திருத்த முடியாதுன்ற மாதிரி இது சங்கிகளுடைய அவங்களுக்கு உள்ளே ஊறி போயிருச்சு. மத வெறுப்பு, மத வெறுப்பு. ஆபரேஷன் சிந்தூர்ல கர்னலாக நின்று பணியாற்றியவர் ஒரு முஸ்லீம். ஆனா முஸ்லீம்களை வந்து நீ அந்நிய நாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் இந்த சித்திரத்தை ஏற்படுத்துறதை தூக்கி ஓரம் போடுங்க.
मैं मुसलमान हूँ मगर पाकिस्तानी नहीं। मैं मुसलमान हूँ मगर आतंकवादी नहीं।
இவங்க மட்டும் இல்லை, உங்களுடைய கட்சியே அப்படிதான், ஒட்டுமொத்த சங்கிகளும் அப்படிதான்.
जिन्होंने हमारी बेटियों के सिंदूर उजाड़े थे, वही कटे पिटे लोगों को हमने उन्हीं की बहन भेज करके उनकी ऐसी की तैसी करवाई। एक बार मोदी जी के लिए जोरदार ताली हो जाए।
இந்தியர்களா பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை வந்தபோது இங்க இருந்த முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கு போங்கன்னு நீங்க சொல்கின்ற போது, இது எங்க தேசம், என் தாய்நாடு, என் தாய்மண், இங்குதான் இருப்போம் என்று எங்களுடைய முன்னோர்கள் இந்த நாட்டிலே தான் நாங்கள் இருப்போம், இந்த நாட்டிலே தான் வாழ்வோம், இந்த நாட்டிற்காகவே சாவோம் என்ற ஒரு நிலையில் தான் இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர உங்களை மாதிரி வெள்ளைக்காரங்கிட்ட காட்டி கொடுத்தவர்கள் அல்ல முஸ்லிம்கள். பெஹல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கு மத்தியிலே போர் பதற்றம் நிலவியதும், அதற்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரிலே பாகிஸ்தானில் உள்ள 9 தீவிரவாத முகாம்களை நோக்கி தாக்குதல் நடத்தப்பட்டதும் மிக பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விஷயம். இந்த சம்பவங்களை பற்றி மத்திய பிரதேசத்துடைய பாஜகவுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய விஜய் ஷா அவர் ஒரு பொதுவெளியில் பேசுகின்ற போது, இந்திய பெண்களுடைய குங்குமத்தை அளித்த தீவிரவாதிகளை அந்த பயங்கரவாதிகளின் சகோதரிகளை வைத்தே நாங்கள் அழித்திருக்கிறோம் என்று சொல்லி பேசக்கூடிய ஒரு Video தற்போது வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. பாஜக காரர்கள் எவ்வளவு மத வெறி பிடித்தவர்கள், மத துவேஷ கருத்துக்களை மக்களிடத்தில் பேசக்கூடியவர்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக இந்த Video காட்சி பரவி கொண்டிருக்கிறது. சோபியா குரேஷி என்று சொல்லக்கூடிய கர்னல் இந்திய இராணுவத்தை சேர்ந்தவர். அவருடைய தலைமையில் தான் ஆபரேஷன் சிந்தூர் என்று சொல்லக்கூடிய பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதலை தலைமையேற்று நடத்திய சோஃபியா குரேஷி அவர்களைத்தான் பயங்கரவாதியின் சகோதரி என்று இந்த பாஜக காரர் பேசியிருக்கிறார்.
जिन्होंने हमारी बेटियों के सिंदूर उजाड़े थे, वही कटे पिटे लोगों को हमने उन्हीं की बहन भेज करके उनकी ऐसी की तैसी करवाई। एक बार मोदी जी के लिए जोरदार ताली हो जाए। उन्होंने कपड़े उतार उतार के हमारे हिंदुओं को मारा, और मोदी जी ने उनकी बहन को उनकी ऐसी की तैसी करने हमारे जहाज से उनके घर गए।
ஒரு நாட்டுடைய இராணுவத்துடைய முக்கிய பொறுப்பில் இருந்து கொண்டு தீவிரவாதிகளை, பயங்கரவாதிகளை வேட்டையாடக்கூடிய அந்த பணியை செய்யக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரியையே பயங்கரவாதியின் சகோதரி என்று இவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் சாதாரண பாமரர்களுடைய நிலை என்ன என்று கொஞ்சம் யோசித்து பாருங்க. பாராளுமன்றத்தில் வைத்து பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர்கள் கூட நீ தீவிரவாதி, முல்லாவாதி என்று கடுமையான ஒரு வார்த்தைகளை கொண்டு பேசியதையெல்லாம் கடந்த காலங்களில் நாம் பார்த்தோம்.
ए उग्रवादी कटवे सर, ये जो श्रेय अगर जाता है तो देश के प्रधानमंत्री को जाता है।
Danish Ali ji, Danish Ali ji, please sit down.
ये आतंकवादी है, उग्रवादी है, ये मुल्ला आतंकवादी है।
Take your seat. Bidhuri, Bidhuri ji,
इसलिए sir अभी मैं बताना चाहता हूं, Adhir Ranjan ji.
Bidhuri ji, you address to chair.
ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை காப்பதற்காக, நாட்டை பாதுகாப்பதற்காக தங்களுடைய உயிரை பணயம் வைத்து சோஃபியா குரேஷி என்று சொல்லக்கூடியவங்க, இவங்க மட்டும் இராணுவ பணிகளில் ஈடுபடலை. இவங்களுடைய கணவர் இராணுவத்தில் இருக்கிறார், இவருடைய தந்தை இராணுவத்தில் இருக்கிறார். இவர்களுடைய குடும்பமே மிகப்பெரிய ஒரு அர்ப்பணிப்பை செய்து இந்த தேசத்திற்காக இராணுவத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பயங்கரவாதியின் சகோதரி என்று சொல்கின்ற போது கர்னல் சோஃபியா குரேஷி சொல்கிறாங்க, மே முசல்மான் who Pakistani, நான் ஒரு முஸ்லீமு, நான் பாகிஸ்தானி கிடையாது, நான் ஒரு முஸ்லீம் தான், நான் தீவிரவாதி கிடையாது, நான் ஒரு முஸ்லீம், ஆனால் நான் பயங்கரவாதி கிடையாது. பயங்கரவாதத்துக்கு எந்த மதமும் கிடையாது. பயங்கரவாதி யாராக இருந்தாலும் அவங்களுடைய மதத்தை பார்க்காம அவங்கள தாக்கக்கூடியவனாக நான் இருப்பேன் என்று சொல்லி அந்த அம்மா பேசக்கூடிய அந்த Video ஒரு இராணுவ அதிகாரியையே இவர்கள் எந்த அளவிற்கு ஒரு சீண்டி பார்க்கக்கூடிய ஒரு வேலையை பார்க்குறாங்க பாருங்க.
मैं मुसलमान हूं मगर पाकिस्तानी नहीं। मैं मुसलमान हूं मगर आतंकवादी नहीं। आतंकवादियों का कोई धर्म नहीं होता। हर आतंकवादी को अपने हाथों से मारने का जिगरा रखती हूं मैं, वो भी बिना धर्म पूछे।
இவங்க மட்டும் இல்லை, இவங்களுடைய கட்சியே அப்படிதான், ஒட்டுமொத்த சங்கிகளும் அப்படிதான். இந்த நாய்வாலை நீட்ட முடியாது, இந்த சங்கிகளை திருத்த முடியாதுன்ற மாதிரி இது சங்கிகளுடைய அவங்களுக்கு உள்ளே ஊறி போயிருச்சு. மத வெறுப்பு, மத வெறுப்பு, மத வெறுப்புன்னு மத வெறுப்பு பிடிச்சி திரியக்கூடியவங்க. இது எல்லா மட்டத்தில் உள்ளவங்களும் கீழே இருந்து மேலே வரைக்கும் உள்ள எல்லார்கிட்டையும் இதுதான் இருக்குது. அவர் உள்துறை அமைச்சராக இருக்கட்டும், நிதி அமைச்சராக இருக்கட்டும், பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கட்டும், நாட்டுடைய பிரதமராக கூட இருக்கட்டுமே. தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கும்போது பிரதமர் என்ன பண்ணார்? 2 மாடு இருந்ததுன்னா ஒரு மாடை பிடுங்கி முஸ்லீம்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. தாலியில் இருக்கக்கூடிய தங்கத்தை அவங்களுடைய நம்பிக்கை மேலே கை வச்சு அவ்வளவு மத வெறுப்பை அவங்க ஊட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அதை தான் சோஃபியா குரேஷி அவங்க விஷயத்தில் கையில் எடுத்திருக்கிறாங்க. ஒரு பயங்கரவாதியுடைய சகோதரியை வைத்து, உன்னுடைய சகோதரியை வச்சே நான் உங்களை அடித்தேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளவு ஒரு மோசமான ஒரு பேச்சை பேசுகிறாங்க ஒரு நாட்டில். அப்போ ஒரு இராணுவத்தில் உள்ள அதிகாரிகள் மேலே இப்படி ஒரு அவதூறு பேசுகிறீங்கன்னா, அவங்கள ஒரு பயங்கரவாதிய சகோதரின்னு சொல்கிறீங்கன்னா, அப்போ இந்த நாட்டை பாதுகாக்க போகிறது தான் யார்? ஒரு இராணுவ அதிகாரியை இப்படியான ஒரு சூழ்நிலையில் தள்ளுறாங்கன்னா, சங்கிகளை நினைக்கும் போது, இந்த சங்கிகள் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மக்களை நினைக்கும் போது, அவர்களிடத்தில் ஆட்சி பொறுப்பை ஒப்படைக்கக்கூடிய அந்த மக்களை நினைக்கும் போது நமக்கு பெரிய வருத்தமாக இருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் ஒரு பாஜகவுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கொஞ்சம் கூட பொறுப்பில்லாமல் ஒரு கர்னலை, ஒரு இராணுவ அதிகாரியை நீ பயங்கரவாதி சகோதரின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய ஒரு மன வருத்தத்தை, மன வேதனை அவங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும். எவ்வளோ பெரிய ஒரு ஆப்ரேஷனை உலகமே பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த ஆப்ரேஷனை தலைமை தாங்கி நடத்துகிறவங்களையே இப்படி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கும். இதுக்கு பின்னாடி நடக்கிறது என்னன்னு எல்லாமே எங்களுக்கு மர்மமாகவே இருக்குது என்று இன்று ஊடகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை விவாதங்கள்லையும் இன்று பேசு பொருளாக மாறி இருக்கு. மோடி சொல்றாரு, இப்போ போர் நிறுத்தத்துக்கு கொண்டு வந்துட்டோம், பாகிஸ்தான் எங்களிடத்தில் கெஞ்சியது, எங்களிடத்தில் கதறியது. சரி, பாகிஸ்தான் கெஞ்சினால, பாகிஸ்தான் கதறினால இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்ன? ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன? எதற்காக பாகிஸ்தானில் உள்ள சில இடங்களை நம்ம தாக்குதல் நடத்தணும்? எல்லா ஒட்டுமொத்த இந்தியர்களும் ஏன் இராணுவத்தின் பின்னாடி நின்று இராணுவத்தை பலப்படுத்த வேண்டும் என்ற ஒருமித்த குரலை எழுப்பணும்? பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஊக்குவிக்கிறது, அதனால அங்கு தாக்குதல் நடத்தப்படுவது ஒரு தகுதியான ஒன்று என்று எல்லாரும் பேசிக் கொண்டிருந்த சூழ்நிலையில இப்ப பாகிஸ்தான் கெஞ்சுகின்ற போது என்ன டிமாண்ட் பண்ணப்பட்டுச்சு? எதுவுமே கிடையாது. பாகிஸ்தான் கெஞ்சியது, அதனால் நாங்கள் விட்டுட்டோம் இப்படின்னு இங்க பேச்சு. அங்க பார்த்தா இதுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அறிவிக்கிறார், போர் வந்து முடிவுக்கு வந்துவிடும், நான் பேசிட்டேன் அப்படின்றார். அப்போ மோடி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே 1972 இந்தியா பாகிஸ்தானுக்கு நடைபெற்ற அந்த போரில் பேசப்பட்ட விஷயங்கள்லே இரண்டு நாடுகள் விஷயத்தில் மூன்றாவது ஒரு நாடு ஒரு விஷயத்தில் மூக்கை நுழைக்கக்கூடாது என்ற ஒரு சூழல் இருக்கும்போது அமெரிக்கா உள்ளே வந்து அவங்க டிக்ளேர் பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்கா, அமெரிக்காக்காரன் தன்னுடைய கையில் அதிகாரத்தை எடுக்கிறான் என்று சொன்னால் என்ன நடக்குதுன்னே தெரியல. எல்லாம் கேள்வி மேலே கேள்வி எழுந்துக்கிட்டே இருக்கிறது. நம்ம கேள்வியெல்லாம் என்னன்னா, பெஹல்காமில் தாக்குதல் நடத்த வரான் பயங்கரவாதி, ஏற்கனவே இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் இருக்கிறது, பெஹல்காமில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே பிரதமர் போக இருந்த பயணத்தை ரத்து பண்ணார். அங்கே பாதுகாப்பு இல்லைன்றது முன்னாடியே தெரியுமே, தீவிரவாத தாக்குதல் இருக்குதுன்னு தெரியுமே, என்ன செஞ்சீங்க? பெஹல்காமில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூட போகிறாங்களே, அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு செஞ்சீங்க?
அங்க தீவிரவாதிகள் வந்தானே, வந்தவன் என்ன ஆனா, அவன் இருக்கிறானா, இறந்து போயிட்டானா? இப்போ பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டவங்களுடைய முகாம்களை நம்ம தேடி தாக்குதல் நடத்த போறோம்னு 30க்கு மேற்பட்ட பயங்கரவாத முகாம்கள் இருக்குதுன்னு சொல்லி அறிவிப்பு செய்துவிட்டு 9 முகாம்களை தாக்கி இருக்கிறோம். மீதி முகாம்களுடைய நிலைமை என்ன? பயங்கரவாதம் ஒளிஞ்சிருச்சா? அவர்கள் எதிர்பார்க்காத அடி விழுன்னு சொல்லி கடந்த காலங்களில் நாட்டுடைய பிரதமர் பேசினாரு. அந்த அடிக்கு பதில் என்ன? முன்னாடி ஏன் அமெரிக்கா அறிவிக்குது? அமெரிக்கா அறிவிச்சது மட்டும் இல்லாம வர்த்தக உறவை நான் முறித்து விடுவேன் என்று நான் அவங்கள மிரட்டினேன், அதனால தான் போர் முடிவுக்கு வந்தது என்று ட்ரம்ப் சொல்றாரு. அதுடைய நிலை என்ன? கேள்வி மேல கேள்வி கணக்கு. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதை விட்டுட்டு நாட்டுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கிறது. பயங்கரவாதி உள்ள வந்துட்டு இந்த நாட்டு மக்களை கொன்று குவித்து விட்டு எங்க போனானே தெரியல, என்ன ஆனான்னு தெரியல, எங்க இருக்கிறான்னு தெரியல, இந்தியாவுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறானான்ற கேள்விகள் இருக்கிறது. தப்பித்து அவன் பாகிஸ்தானுக்கு போனான் என்று சொன்னால் அவன் கொல்லப்பட்டு விட்டானா என்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லாம எப்ப பாரு மத வெறுப்பு, முஸ்லீம்கள்னா பயங்கரவாதி, முஸ்லீம்கள்னா தீவிரவாதி. இதை சொல்றதுல ஒரு கர்னலை சொல்றீங்க, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றீங்க, ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் சொல்றீங்கன்னா என்னதான் சொல்ல வரீங்க நீங்க? இந்தியாவை பொறுத்தவரையிலும் இந்தியாவுக்கும் முஸ்லீம்களுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லை, இவங்கெல்லாம் எல்லாம் பாகிஸ்தான்காரங்க, இவங்கெல்லாம் பயங்கரவாதிகன்னு ஒரு சித்திரத்தை உருவாக்க பார்க்குறாங்க. இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த சங்கிகளால் எங்களுடைய தேசப்பற்ற நாங்கள் நிரூபிக்கணுன்ற ஒரு நிர்பந்தத்தை எங்கள் மீது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சோஃபியா குரேஷி மேலே பேசின விஜய் ஷாவுடைய நிலைமை என்ன? விஜய் ஷாவை ஏதாவது கண்டிச்சிருக்கிறீங்களா? நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? அவர் ஒரு மேடையில் பேசுறாரு, மேடையிலே வரவேற்பு கொடுக்கப்படுகிறது, அதை ஆர்ப்பரிக்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அந்த விஷயத்தை அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆமோதிக்கிறாங்க. இதுவரைக்கும் ஒரு பிஜேபி தலைவர் அவர் கேள்வி கேட்டீங்களா? ஒரு பிஜேபி மீடியாவில் இது குறித்து விவாதம் நடந்திருக்கிறதா? நீதிமன்றம் சொல்கிறது அவர் மீது எஃப்ஐஆர் போடணும்னு. இப்போ ஏன் இவ்வளவு வெறுப்பு? இந்தியாவில் பொறுத்தவரை இந்தியாவில் உள்ள முஸ்லீம்கள் ஒவ்வொரு நேரத்திலையும் இந்திய முஸ்லீம்கள் தங்களுடைய தேசப்பற்றை நிரூபிக்க வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை இந்த சங்கிகள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறார். நீங்க அதை ஏற்படுத்தாதீங்க. உங்களுக்கும் இந்தியாவுடைய தேசப்பற்றுக்கும் எல்லளவும் சம்பந்தம் கிடையாது. இந்த தேசத்தை உருவாக்கியவர்கள் முஸ்லீம்கள், இந்த தேசத்தை பாதுகாத்தவர்கள் முஸ்லீம்கள், இந்த தேசத்தை இன்னும் பாதுகாக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் முஸ்லீம்கள். ஆபரேஷன் சிந்தூர்ல கர்னலாக நின்று பணியாற்றியவர் ஒரு முஸ்லீம். ஆனா முஸ்லீம்களை வந்து நீ அந்நிய நாட்டுக்காரன் வெளிநாட்டுக்காரன் இந்த சித்திரத்தை ஏற்படுத்துறதை தூக்கி ஓரம் போடுங்க. இந்தியர்களா பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை வந்தபோது இங்க இருந்த முஸ்லிம்களை பாகிஸ்தானுக்கு போங்கன்னு நீங்க சொல்கின்ற போது, இது எங்க தேசம், என் தாய்நாடு, என் தாய்மண், இங்குதான் இருப்போம் என்று எங்களுடைய முன்னோர்கள் இந்த நாட்டிலே தான் நாங்கள் இருப்போம், இந்த நாட்டிலே தான் வாழ்வோம், இந்த நாட்டிற்காகவே சாவோம் என்ற ஒரு நிலையில் தான் இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே தவிர உங்களை மாதிரி வெள்ளைக்காரங்கிட்ட காட்டி கொடுத்தவர்கள் அல்ல முஸ்லிம்கள். இன்று வரைக்கும் எத்தனையோ ராணுவ ரகசியங்களை பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய பகை நாடாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு காட்டி கொடுக்கக்கூடிய இடத்தில் உள்ளவர்கள் எல்லாம் தேசப்பற்றை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தேசப்பற்றாளர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய தேசப்பற்று கேள்வி கேட்கிறான். தேசப்பற்றை நிரூபிக்க வேண்டிய ஒரு இடத்திற்கு முஸ்லிம்களை தள்ளுறாங்க. ஆனா ஆளக்கூடிய அரசு என்ன செய்யணும்? ராகுல் காந்தி கேட்கிறார், அமெரிக்கா வந்து முன்னாலே அறிவிக்குது, ட்ரம்ப் சொல்றாரு, முதல்ல நீங்க பார்லிமெண்ட்டை கூட்டுங்க, அது குறித்து விவாதம் பண்ணணும்னு கேட்கிறார். பத்திரிகையாளரை சந்திங்க, பத்திரிகையாளர்கள் விவாதங்கள்ல அவ்வளவு கேள்விகளை சந்திக்கிறாங்க, அந்த கேள்விகளுக்கு பதிலளிங்க. உங்களிடத்தில் இருக்க இந்த நாட்டுடைய பாதுகாப்பு குறித்து, நாட்டு மக்களுடைய நலன் குறித்து பத்திரிகையாளர்களும் எதிர்க்கட்சியினரும் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு முறையாக பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. பத்திரிகையாளர்களை பிரதமர் மோடி சந்திக்கணும், பார்லிமெண்ட்டை கூட்டி எதிர்க்கட்சியினரிடம் இது குறித்து விவாதம் செய்யணும். அப்படிப்பட்ட சூழல்ல நாடு இருக்கும்போது அதை பற்றி அக்கறை செலுத்தாமல் வெறும் பாய் பாய் பாய், முஸ்லீம் முஸ்லீம் முஸ்லீம், முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம் பயங்கரவாதின்னு ஒரே மத வெறுப்பு மத வெறுப்பு மத வெறுப்பு என்று அலையாமல் உங்கள் சர்வாதிகாரத்தனத்தை ஓரம் போட்டுட்டு இந்த நாட்டு மேலே கொஞ்சமாவது அக்கறை வைத்து பார்லிமெண்ட்டை கூட்டி என்ன நடக்கிறது, இந்த நாட்டுடைய பாதுகாப்பு சூழல் என்ன, பாகிஸ்தான் இந்தியாவுடைய நிலை என்ன, ஏன் இதில் வந்து ட்ரம்ப் தலையிட்டார் என்பதையெல்லாம் விவாதம் நடத்த வேண்டும் என்பதுதான் இன்றைய செய்தியும் சிந்தனையும் வாயிலாக நாம் தெரிவித்துக் கொள்ளக்கூடிய முக்கிய விஷயம் என்பதை சொல்லி முடித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر الله أكبر.